இதனைத் தொடர்ந்து களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Kalakkad friends club, Kalakkad friends club Maruthakulam வெளியேறுங்க. கோச்சியால உங்க டீமை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஆட்டம் முடிஞ்சு மறுகணமே நீங்க வரணும், உள்ள வரணும். இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே பிரம்மதேசாய் மருதகுளம் அணியினரும் களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் உடனே வரணும். களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் வெளியே இருக்கீங்களா? இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே நீங்க உள்ள வரணும். இளையங்குளம் பிரம்மதேசம் மேட்ச் முடிஞ்ச உடனே களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனே ஆடுகளத்துக்கு வரணும். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே மருதகுளம் களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப். இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் அணியினரும் களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மற்றும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏரிஒய்எஃப் வள்ளியூர் அணியினரும் பூங்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ள கேட்டுமாறு கேட்டுக்கிறோம். முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் ஆரைக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. கடைசி ஆட்டமாக ஆவரந்தல் அணியினரும் மேலப்புரி அணியினரும். இப்போது ஏழாவது ரவுண்டு நடக்கு. இப்போது ஏழாவது ரவுண்டு நடக்கு. நாலு ரவுண்டு தான். அதனால சீக்கிரம் ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப்பும் மருதகுளமும் ரெடியா இருங்க. களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியா இருக்கு. அதற்கு அடுத்த ஏடிஒய் பள்ளியும் பூங்குடியாகுளம் ரெடியா இருங்க. அதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் அணியினரும் அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏடிஒய் பள்ளியூர் அணியினரும் பூங்குடியாகுளம் அணியினரும் அதற்கு அடுத்த ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் ஆரைக்குளம் அணியினரும் அதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவரந்தல் அணியினரும் மேலப்புரி அணியினரும் வருமாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இடையங்குளமா? Third right. தாமசன ஒரு குட்டி தூக்கம் போட்டு
நாலு நாலு மொத்தமே நாலா?
Third right.
Second half முடிய 4 மேட்ச் ஆகும்.
Third right. Idaiyankulam அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அவன் தம்பிலாம் எதுக்கு அவனை ஒதுக்கி வச்சுட்டு வந்துடலாம்னு.
Brahmadesam அணியினர் 9 வெற்றி புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார். இடையன்குளம் அணி இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும். களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம்.
வாசிக்க லேப்டாப் ஆஃப் பண்ணி சார்ஜ் கட் ஆயிட்டா? ஆ 800 ரூபா.
ஹலோ.
போடு சோம்பல முறுக்கி அனுப்புறேன். எப்படி யாருக்குல இருந்தா டீ?
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக ஏனிஒய்எஃப் வள்ளியூர் அணியினரும் பூம்புலியார்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Wait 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 wait. வயிறு காந்தது. காலையில் ஏதாவது பூரி இட்லி சாப்பிட்டா தான்.
11, 14, 11 பாதி எத்தனை? என்னடா பிரிக்கானுங்க, எனக்கு புரியவே இல்லை. அதான் நேக்கா ஒன்று கொண்டு வராங்க.
Third raid, do or die.
Brahmadesam அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இடையங்குளத்துக்கு இவ்வளோ பெரிய
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதங்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படி ஜம்ப் பண்ணாரு?
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதங்குளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக ADYF Valliyur அணியினரும் பூங்குடியார்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் ஆரைக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவரந்தலை அணியினரும் மேலூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் இரண்டாவது ரவுண்டு முடிவடைகிறது.
Brahmadesam அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் இடையங்குளம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும்.
அம்பை கொடுத்தாச்சு பாருங்க, அம்பை கொடுத்தாச்சு.
பிரம்மதேசம் 13 வெற்றி புள்ளிகளும் இடையங்குளம் 4 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். 13-4 முன்னிலையில் பிரம்மதேசம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் ரெடியா இருக்கணே. களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியா இருங்க. இதற்கு அடுத்த ஆட்டமாக Kalakkad friends club Maruthakulam, sorry Maruthakulam ரெடியா இருங்க.
Half time score சொல்லுங்க.
இடைவேளையின் போது பிரம்மதேசம் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் இடையன்குளம் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடுகின்றனர். 13க்கு 6.
6 புள்ளிகளின் வித்தியாசமோ 7. இதற்கு அடுத்த ஆட்டமாக மருதக்குளம் அணியினரும் களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் உள்ள வந்துருங்க. ஆட்டம் ஆஃப் டைம் மாறிட்டு உடனே உள்ளதுங்க, அப்பதான் சீக்கிரம் முடிக்க முடியும். அப்பதான் 11 மணிக்கு சர்ச்சைக்கு போக முடியும். முடிச்சுங்க.
Third raid do or die. Brahmadesam அணியினருக்கு மூன்றாவது படையெடுப்பு.
சேர் சும்மா போனேன்.
ஓகே, ஒரே இடத்துல அடி வைக்காத, நீ பாரு. அவன் சைடில் போகும்போது
பிரம்மதேசம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் இடையங்குளம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார். 15க்கு 7 முன்னிலையில் பிரம்மதேசம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு பிரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது. ஆட்டம் முடிந்த மறுகணமே வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இருங்க பாய்.
17க்கு 7 முன்னிலையில் பிரம்மதேசம். 17க்கு 7.
இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு பிரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் கடைசி 4 நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களக்காடு பிரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆவரந்தலை அணியினரும் மேலப்பள்ளி ஜேஎம்கே அணியினரும் ரெடியா இருங்க. களக்காடு பிரெண்ட்ஸ் கிளப் அணிக்கு மருதகுளம் மேட்சுக்கு போறோம். ஆவரந்தலை மேலப்பள்ளி அவங்க ரெடியா இருங்க. அதுக்கப்புறம் ஏடி பள்ளியூர் முத்துசாமி பிரதர்ஸ்.
பிரம்மதேசம் 17, இடையன்குளம் 9.
ஓகேவா?
17க்கு 9.
இதனை இந்த ஆட்டம் முடிந்தவுடன் களக்காடு பிரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆவரந்தலை அணியினரும் மேலப்பள்ளி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஏடி ஒய்எஃப் வள்ளியூர் அணியினரும் பூங்குழகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். கடைசி ஆட்டமாக முத்துசாமி பிரதர்ஸ் அணியினரும் ஆரக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
8 புள்ளிகள் முன்னிலையில் பிரம்மதேசம் அணியினர்.
போனஸ் +1. கடைசி 3 நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
17க்கு 11. 17க்கு 11. 6 புள்ளிகள் முன்னிலையில் பிரம்மதேசம். 17க்கு 11.
17-11. புள்ளிகள் வித்தியாசமோ 6. இதற்கு அடுத்த ஆட்டமாக களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியாக வந்துருங்க. களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியாக வந்துருங்க. அதுக்கடுத்து ஆவரந்தலை மேலப்பள்ளி, அதுக்கடுத்து ஏடிஎஃப் வள்ளியூர் பூங்குழலாம். கடைசி ரவுண்டு முத்துசாமி பிரதர்ஸ் ஆரைக்குளம்.
இப்படி அடிக்கக்கூடாது.
Third raid, do or die.
கடைசி 2 நிமிடம் ஆட்டம்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். பிரம்மதேசம் 18 வெற்றி புள்ளிகள், இடையன்குளம் 12 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்த களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியா இருங்க. கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. மேட்ச் முடியும் போது கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க. கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க.
18க்கு 14, 4 புள்ளிகள் முன்னிலையில் பிரம்மதேசம்.
இதுக்கு மேட்ச் முடியும் போது களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் வந்துருங்க.
புள்ளிகள் வித்தியாசம் 4 மட்டும்.
களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் ரெடியா இருங்க. கிரவுண்ட் பக்கம் வந்துருங்க.
18க்கு 15, 15 வித்தியாசம் 3 மட்டும்.
18-15 புள்ளிகள் வித்தியாசம் 3 நெருங்கி வருது. புள்ளிகள் வித்தியாசம் கடைசி ஒரு நிமிடம்.
16 18, கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
16 18, புள்ளிகள் வித்தியாசம் 2 2 மட்டும்.
ஆட்டம் விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. ஆட்டம் விறுவிறுப்பாக போகுது. சூப்பர்.
18 Brahmadesam, Idaiyankulam 16, புள்ளிகள் வித்தியாசம் 2.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் அணியினரும் மருதகுளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகள் மாறுகிறார் பங்கேற்கிறோம். மேட்ச் முடியும் போது களக்காடு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மருதகுளம் மேட்ச் முடிந்தாங்க.
18க்கு 17, ஒரு புள்ளியின் வித்தியாசம்.
இளைஞர் பிடிச்சா வெற்றி, பிடிக்கலாம்.
20க்கு 18, இடையன்குளம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
Super super. Idaiyankulam வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தோல்வியில் இருந்து வெற்றி பெற்றுள்ளனர். சூப்பர். தோல்வி என்ற நிலையிலிருந்து வெற்றி அழகாக ஜெயித்துவிட்டார்கள். சூப்பர். இதான் கடைசி வரை முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கிளப் களக்காடு அணியினரும், ஃப்ரெண்ட்ஸ் கிளப் களக்காடு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிளப் களக்காடு முதல்ல வருவாங்க. ஒரு சில கண்டிப்பா கூப்பிடுவாங்க. சீக்கிரம் போக முடிக்கல, சர்ச்சை பொண்ணு ஒரு சில.